பீகார்ல பேசும்பொழுது இங்கேருந்து போற எல்லாரையுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து சிஎம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டு மேல இருக்கக்கூடிய ஒரு வன்முறை தேர்தல் பரப்புரையை வந்து பிரதமர் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சிஎம். இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அவர் பீகாரை தானே பேசினார். தமிழ்நாட்டில் வந்து பேசி இங்கே இருக்கிற பீகாரிங்கிட்ட எப்படின்றது கேட்டாருன்னா அவர் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். ஒரு பிரதமர் இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. ஆமாம், ஏன் ஆமாம் இந்தியான்ற சொல்லிவிட்டு அப்புறம் பீகார், தமிழ்நாடு, ஒடிசா அப்படின்னு ஏன் பிரித்து சொல்கிறீங்க? அந்த மாதிரி பேசக்கூடாது. இங்கே ஒன்றும் அப்படி ஒன்றும் ஆன மாதிரி தெரில. என்ன ஒரு சிலருக்கு கோபம் இருக்கலாம், என்ன கம்மி காசு வாங்குறாங்கன்னு ஒழிய அடித்து துரத்தி துன்புறுத்துகிற சமாச்சாரம்லாம் இல்லை.
இது வரைக்கும் அங்கேருந்து வர வடநாட்டுங்களை தமிழ்நாட்டுக்கார் யாரும் அடிக்கவும் இல்லை, தாக்கவும் இல்லை. அவர் எதுக்கு இந்த மாதிரி பொய்யான பிரச்சாரம் பண்ணுறாருன்னு தெரியல. இது நானே வந்து 2 நாளைக்கு முன்னாடி நியூஸில் பார்த்தேன். அது பொய்யான பிரச்சாரம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டேன். ஏன்னா வடநாட்டிலேருந்து வந்தவங்க இங்கே நல்லா தான் வாழ்ந்துன்னு இருக்காங்க. நம்ம போயிட்டு அங்கே வந்து எதுவுமே பண்ண முடியல, வாழவும் முடியல. நம்மளை அவங்க வாழ வச்சு காட்டட்டும், அதுக்கப்புறமா வந்து அவங்க நம்மளை குறை சொல்லட்டும். ஓகேங்களா? அவர் வந்து அந்த இடத்துல இப்போ வின் பண்ணணுன்ட்டு அந்த இடத்துல இப்போ அதுக்கேற்ற மாதிரி பேசுகிறாரு. இங்கே தமிழ்நாட்டில் வந்தாரான்னா இங்கே வந்து தமிழை பற்றி நல்லா இருக்காங்க, நல்லா வாழ வைக்கிறாங்க அப்படின்னு பேசுவார். அதாவது டைமுக்கு ஏற்ற மாதிரி எப்படினாலும் பேசுவார்.
அது யார் பேசினா என்ன, பிரதமர் பேசினாலும் தப்புன்னு தப்பு தான். அது யார் பேசினாலும் நம்ம மொழியை நம்ம விட்டு கொடுக்க முடியுமா? பிரதமர் எங்களுக்கு பிடிக்கும், இல்லைன்னு மறுக்கலை. அதுக்காக வேண்டி முதல்ல அவர் அந்த மாதிரி பேசுகிறது வந்து இதோட நிப்பாட்டிருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஹிந்திக்காரங்க இருக்காங்க. நம்ம தமிழர்களை நம்ம விட்டு கொடுத்து தான் இன்றைக்கி வந்து இலங்கை தமிழர்களை நம்ம விட்டு கொடுத்து தான் இன்றைக்கி ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக உட்காந்துருக்கான். அவங்க ராஜ்யம் தான் நடக்குது. அதாவது அவர் தவறுதலாக பேசியிருந்தால் நம்ம மன்னிக்கலாம், தெரிஞ்சே பேசியிருந்தால் நம்ம கண்டிக்கிறோம். அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.
என்னைய கேட்க போனால் இது ஒரு தவறான கருத்து. வந்தாரை வாழ வைக்கும்னு சொல்லிடுவாங்க தமிழகம். அந்த மாதிரி தான் நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எனக்கு கிட்டத்தட்ட 64 வயசாகுது. இந்த மாதிரி ஒன்று ஆகிறத மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்ட மாதிரி இதுவரை எனக்கு காதுக்கு எடுபடலை. இதான் நான் முதல் தரமாக உங்கள்கிட்ட கேள்விப்படுறேன். அப்படி ஒரு கருத்து இருந்தால் தவறான கருத்து என்னை பொறுத்த மட்டுக்கு, அவ்வளோதான்.
சரி, பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு எத்தனை பேர் வந்திருப்பாங்க? ஒரு கணக்கு எடுக்கலாமே. எத்தனை பேர் வந்திருப்பாங்க? ராஜஸ்தான்லேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க? உத்தரப்பிரதேசம் எத்தனை பேர் வந்திருக்காங்க? மத்திய பிரதேசத்துலேருந்து, எம்பிலேருந்து, வேறு என்ன இன்னும் என்ன மணிப்பூர், மேகாலயா, அஸ்ஸாம்ஸு, ஏன் இவ்வளோ ஊரில் இருந்து கிட்டத்தட்ட சுமார் ஒரு 6 லட்சத்துக்கு மேலே சென்னையில் வந்துருக்காங்க. சென்னையில் மட்டும்.
சரி, திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுக்கெல்லாம் வந்து துன்பம் தர்றதா இவர் சொன்னார். இது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் உன் ஊரில் உன்னால் ஒன்றும் பண்ணவும் முடியல. அதையும் தாண்டி அவங்க இங்கே வந்து நிம்மதியாக சாப்பிட்றாங்க, சந்தோஷமாக மக்களோட பார்த்துட்டு போகிறாங்க. எல்லாரோடையும் தமிழர்களோட தமிழ் அவங்க கலந்துருக்கிறது தமிழ்நாட்டுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். இந்த லட்சணத்தில் நீங்கள் வந்து ஓட்டு வாங்கணுன்றதுக்காண்டி நீங்கள் வந்து பேசலாம். ஆனால் எல்லா பேச்சும் பேசக்கூடாது, எல்லா பேச்சும் பேசலாம். ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை முட்டி விட்ற மாதிரியே வம்பு முட்டி விட்ற மாதிரியும் பேசுகிற வார்த்தை மாதிரி தெரியுது அவர். ஏன்னா ஒரு நாட்டினுடைய பிரதமர். இப்போ இது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக தெரியுது பிரதமரை பேசுகிறது. இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சமாச்சாரம். அதாவது ஓட்டு வாங்குறது 1000 வழி இருக்குது. நீங்கள் நான் நன்மை செய்ய போகிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்னு சொல்லுங்க. இது மற்ற ஒரு மாநிலத்தை குறித்து அங்கே போனாக்கா துரோகம் பண்ணுறேன்றார், ரைட்டு, அப்படி சொன்னதாக இருக்கட்டும். அவங்கள ஒரு 100 பேர் கூப்பிடுவோம், பீகார்காரனை 100 பேர் கூப்பிடுவோம், நேபாளக்காரனை ஒரு 100 பேரை கூப்பிடுவோம், உத்தரப்பிரதேசக்காரன் 100 பேரை கூப்பிடுவோம். அவன் சொல்லட்டும், இவங்க எனக்கு இந்த கொடுமை பண்ணியிருக்காங்க, அதை வச்சு கேட்க. அப்படி நிரூபிச்சுட்டாக்கா நீ சொல்கிறது உண்மை, நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ஓகே, இப்போ பிரதமர்ன்றதை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படி பேசியிருக்க கூடாது. மேபி அதை மீறி அப்படி போட்டார், அப்படி அவர் பேசியிருந்தாலுமே அவர் வந்து ஒரு இந்தியாவோட பிரதிநிதின்னும் போது அவர் ஒரு வாட்டி தமிழ்நாடு வரும்போதும் அவர் மேல அவருக்கு நாம எந்த அளவுக்கு ஒரு வெல்கமிங் கொடுத்தோன்றது இருக்குல்ல, மேபி அதை ஒரு விதமா மனசுல வச்சுக்கிட்டு கூட இந்த மாதிரி பேசியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி பேசியிருக்க கூடாது.
ஒடிசாவில் ஏற்கனவே நடந்த சமாச்சாரம் தான். போன தேர்தலுக்கு அவர் இதே மாதிரி தான் பண்ணார். ஒரு மாதிரி தமிழர்களை கொஞ்சம் தாழ்த்தி இதுவாக அவங்க ஒரு மாதிரியா என்னவோ இங்கே படிக்காத எல்லாம் காட்டு மிராண்டிங்களா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு அவர் நினச்சின்னு இருக்கிற இருக்குது. அது தப்பு. அவர் தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் கேட்கணும் இப்போலாம். அவர் நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சரியாக தான் கொடுத்துருக்காரு. அவர் இப்போ எல்லாம் யூடியூப்பில் மற்ற எல்லா சேனலில் மேக்சிமம் ஹிந்திக்காரங்களை வச்சு அவருக்கு ரிட்டர்ன் கொடுத்துன்னுக்கிறாரு. தமிழால் பேசுறதில்ல. ஒருத்தன் ஹோட்டல் வச்சுருக்கான் ஒரு ஹிந்திக்காரு, தமிழில் அழகாக பேசுகிறார், இங்கே நல்லா பாதுகாப்பு இருக்குது எங்களுக்கு, அந்த மாதிரி பிரதமரை பேசக்கூடாது அப்படின்னு அவனே சொல்லியிருக்காங்க. ரெண்டும் ஒன்று தான். பீகாரி பேசுனான்னா நம்ம ஸ்டாலின் பேசுனான்னா ரெண்டும் ஒன்று தான். இவர் என்ன பேசினாரோ அதை அவங்க சரியாக தான் பேசியிருக்காருன்னு சொல்லி அவங்க ஹிந்திக்காரங்கெல்லாம் பேசுகிறாங்க. முதல்ல அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ஒரு 10 ஹிந்திக்காரர்கிட்ட இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வச்சு அவங்களுக்கெல்லாம் என்னென்ன தொல்லை தராங்க ஸ்டாலின், திமுக காரனுங்க அடிக்கிறானுங்களா பிடிக்கிறாங்களா அப்படின்னு அவர் கேட்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே அந்த மாதிரி நடந்ததாக ஒன்றும் சமாச்சாரமும் இல்லை. அதனால் பிரதமர் அவர்களுக்கு வேண்டுகோள், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, உங்களுடைய சாதனை பற்றி பேசுங்க. தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு இவ்வளோ கொடுத்துக்குறேன் அவ்வளோ கொடுத்துக்குறேன், இதெல்லாம் பேசி உங்களுக்கு ஓட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
100க்கு 100 உண்மையான வார்த்தை, 100க்கு 100 உண்மையான வார்த்தை. தளபதியை பொறுத்தளவு அனாவசியமாக யார்ட்டையும் பேச மாட்டாருங்க. சாட்டா நான் ஒன்று சொல்கிறேன், இந்த கரூர் சம்பவத்துக்கு இதே அந்த அம்மா இருந்திருந்தாக்கா என்ன நடந்திருக்கும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இந்நேரம் ஆளை பிறகு அடிச்சிருக்கோம். அவ்வளவு பொறுமையாக இருந்து அவங்க யாரோ செய்த ஒரு தவறுதலுக்காக, நான் தப்புன்னு சொல்லல, தவறுதலுக்காக இவங்க வந்து அத்தனை ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ணி கூட கெட்ட பேர். அது ரெண்டாவது கதை. ஆனால் இவங்க பண்ணோம், அதனால அவர் எந்த ஆக்ஷன் எடுக்கல, எதுவும் பண்ணிக்கல. ஒரு இதை எதிர்பாராமல் நடந்து போச்சு. அது என்ன பண்ண முடியுன்றது எல்லாருக்குமே இன்றைக்கி தெரியும். அதனால இவர் பொறுமையாக இருந்திருக்காரு. அது மாதிரி இவர் வந்து தப்பாக பேச மாட்டார். நல்லா ஆழ்ந்த, நேற்று கூட பேப்பரில் போட்டிருந்தோம், இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறேன், இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய விஷயம், இது இந்த மாதிரி இவங்க பேசக்கூடாதுன்னா இதே வேறு கட்சிக்காரங்களாம் எவ்வளோ அசிங்கமாக பேசியிருப்பாங்க, அதை நாங்கள் பேசவே இல்லையே. முறையோட ஒரு அரசியல்வாதினா இப்படித்தான் நடந்துக்கணும் அப்படின்றத அவர் கரெக்டாக காட்டியிருக்காரு. ஆமாம், அதில் எந்த விதமான இதுவுமே கிடையாது. சொன்னது உண்மைதான். அவர் பண்ணது தப்பு, முழுக்க முழுக்க தப்பு. நாளைக்கு ஒவ்வொருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்கணும். இது வந்து முகமுறிப்பு ஏற்படுற ஒரு சமாச்சாரம். இப்போ கட்சிக்காரங்களை பார்த்தாக்கா எல்லா கட்சிக்காரங்க வந்து ஒரே ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறதுன்றது ரெண்டாவது கதை. இப்போ எவ்வளோ பேர் அதிமுகவில் இருந்து இருந்தவங்களாம் அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறமா எத்தனை பேர் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாறி இருக்காங்கன்றது தெரியுமா?
இல்லை, அந்த மாதிரி பேசியிருந்தால் தவறு நான் தான் சொல்றேன். அந்த மாதிரி பேசியிருந்தால் கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. அது வந்து மாற்று கருத்தே இல்லை. அதான் சொன்னேன், தெரியாமல் சில பேர் வாயில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அக்செப்ட் பண்ணி மன்னிப்பு கொடுக்குறோம், மன்னிப்போம் மறப்போம் தான். இல்லை இனிமே இதே மாதிரி தமிழர் யாராவது தவறுதலாக பேசுனா நம்ம வெயிட்டை காமிக்க தானே செய்வோம். அதில் நம்ம விட்டு கொடுக்குறது இதே இல்லை. ஏன்னா இந்த ஒரு தடவை பேசியிருக்காரு, நம்ம இப்போ மறப்போம் மன்னிப்போம், நம்ம தமிழ்நாட்டில் உண்டானது தான். நெக்ஸ்ட் இப்போ இதே மாதிரி வேறு யாராவது இதே மாதிரி பண்ணுனாங்க, இல்லை இவரே கண்டினியூ பண்ணாங்கன்னா நம்ம கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல மாற்றம் இல்லை.
ஓட்டு வாங்குறதுக்காக எதை வேணாலும் சொல்லக்கூடாது. இப்போ இது வந்து சண்டை இழுத்து விடுற மாதிரியா இல்லையா? வீரகாலங்க என்ன அங்கே தொல்லைப்படுதுன்னா கூப்பிட்றான்னு சொல்லிட்டு இப்போ இங்கே ஆளுங்க கொஞ்சம் மூர்க்கமான ஆளுங்க ஒரு 10 பேர் இறங்க, அவங்க ஒரு 10 பேர் வந்தாங்க, இது அடிதடியில் போய் முடியும். இதுக்கு தான் அவர் ஏற்பாடு பண்ணுறாரு. அது வந்து அந்த பெரிய மனுஷனுக்கு அழகல்ல. இது என்னுடைய கருத்து.
நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அவங்களால எதுவும் பண்ண முடியாததுனால நம்ம ரொம்ப அவங்க வர்ணிக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு எதுவும் அதிகமாக கொடுத்து ஹெல்ப் பண்ணல, செய்யலை, நிதியிலும் சரி எதுவுமே சரி அதிகமாக கொடுத்து ஹெல்ப் பண்ணல. நம்ம அவங்க பிஜேபிக்காண்டி இங்கே ஆள்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு எல்லாமே பண்ணுவாங்க. அவங்களால பண்ணவும் வரவும் முடியாது, பண்ணவும் முடியாது. அதுதான்.
இப்போ எங்கள் வீட்லேயே வந்து நான் ஒரு தப்பு பண்ணாலும் எங்கள் அம்மா வந்து டக்குன்ட்டு வந்து அந்த விஷயங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு அதை ஒரு வன்மமாலாம் கக்கக்கூடாது. அது தப்பு தான், ஆப்வியஸாகவே அது தப்பு தான். ஸோ அதனால் இந்த ஒரு செயல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இது அரசியல் ரீதியாக போகுது. இது வந்து அரசியல் ரீதியாக பேசுகிறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் அறிவு கூர்மை இல்லை. இதை சொல்கிறது வந்து தவறான கருத்து. என்னைய கேட்க போனாங்க, அவர் ஏன் இந்த மாதிரி சொல்கிறாரு எனக்கு புரிபடலை.